Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் பொதுமக்களின் தாகம் தீர்க்கும் வகையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நெல்லை மாவட்டம் பேட்டை கிளை சார்பாக பொதுமக்களின் தாகம் தீர்க்கும் வகையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நீர்மோர் பந்தலை பேட்டை காவல் ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணன் கலந்து கொண்டு துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு பழங்கள், குளிர்பானங்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு கிளை தலைவர் ஷேக் அப்துல் காதர், அப்துல் காதர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிளை பொருளாளர் அகமது மீரான், மருத்துவ அணி செயலாளர் திப்பு சுல்தான், துணை செயலாளர் அப்துல் ஹமீது, செயலாளர் பீர் முகமது, நாகூர் கனி, மசூது மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வெகு சிறப்பாக செய்திருந்தனர். இதில் 500க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு நீர்மோர் மற்றும் பழங்கள், குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது.